யோசிக்காதீங்க. சபரி பங்கு நலம் நலமறி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்றிம்மா, மீண்டும் சந்திப்போம். செந்திலண்ணா. தனுஷ் யாரு கிண்டல் பண்றாங்க? ஆரோக்கியா சிஸ்டர் நம்ம கேசவன் அதை என்ன ஆறு அஞ்சுன்னுட்டு அப்படிங்கிறாங்க. ஹாய் சாஷாமா, சாப்பிட்டாச்சா? பேச மாட்டேன்னு சொல்லுங்க மாமா. ரைட், இப்போ உங்க ரெண்டு பேரும் கடையிலேயே அவர் தான் தூதுவரோ? Vasanth hi Sasha hi, I am fine அக்கா. ஓகே ஓகே நந்திமா. ம் ஓ ஓகே கேசவனா. ஷாஷா நான் சாப்பிட்டேன் கேசவனா, நீங்க சாப்பிட்டீங்களா? செண்பகம் பிரதர் இந்த லைவ்ல வரல உங்களுக்கு என்ன கிடைக்குது? எனக்கா இந்த லைவ்ல வர்றதுனால நிறைய உறவுகள் கிடைக்கின்றது. ஷாஷா சிஸ்டர் நீங்கள் எந்த ஊர்? சாப்பிட்டேன் ஷாஷா, எப்படி இருக்கீங்க? Vasanth bro hello. Anoj Kubendran, Anoja Kubendran எந்த எந்த பெயரை சொல்லி ஹாய் சொல்லுங்க. Okay Anoja Kubendran, welcome to my channel. First time என்னோட லைவ் வந்திருக்கீங்கன்னா மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆருத்யா ம் Shenbagam okay sister thank you. Sasha அக்கா I am coming to India Saturday. Okay, எந்த ஊருக்கு வரீங்க? வசந்த் அக்கா நாற்பத்தி நாலு லைக் காமிக்குதா? ஓகேம்மா ஓகேம்மா, பாய் ஷாஷா அம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Anoj Anoj Kubendran, I am Africa. Okay, welcome to my channel. First time என்னோட லைவ் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சிவகுமார் ப்ரோ டீ இருக்கா? டீ இருந்தால் நானே குடிச்சிட மாட்டேனா? ஷாஷா பாய் கேசவண்ணா அண்ட் தனுஷ் அண்ணா அப்படி சொல்லியிருக்காங்க. என்னாச்சு ஷாஷாமா? உடம்ப பார்த்துக்கோங்க, நல்ல ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. என்ன லாரா நீங்கள் என்ன நல்லது சொல்றீங்க லைவ் வீடியோ பண்ணுறீங்க? காசுக்காக பண்ணுறேன்னா என்ன கழுதைக்காக பண்ணுறேன்னா உனக்கு என்ன வேலை? சரிங்க ஷாஷா அக்கா நான் அதசு சொன்னா அக்கா நான் அக்கா நான் ஏதாச்சும் சொன்னேன்னா பேசுனாங்க கேசவன் அண்ணாவை. கேசவன் அண்ணா நம்ம நந்திமா கிட்ட ஒரு சாரி கேட்டுருங்க, நம்ம குட்டி பாப்பா கிட்ட. Cute C B hi, I am new subscriber, welcome to my channel. நீங்களுடைய பெயர் சொல்லுங்க, எங்கேருந்து வர்றீங்க?
சபரியனா எஸ்விஎஸ் பங்கு நான் எங்கே நலமாய் இருக்கிறது? நேற்று மல்லிகா சகோதரி சொன்னதை பற்றி சேயா சகோதரி கிட்ட கேட்டால் சொல்லவே மாட்டேங்கிறார்கள். அது என்னவா இருக்கும் என்ற குழப்பத்தில் நான் இருக்கேன். நீங்கள் வேற. ஐயோ சபரியண்ணா, நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏதோ சொல்லுவாங்க, யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. அடிச்சு கூட கேட்பாங்க, சொல்லிடாதீங்க. இதை படிச்சோடனே கிழிச்சு போட்டுருங்கன்னு சொன்னாங்க. சாரி, இனி பேசல மேடம் தான் மேடம்கிட்ட கிண்டல் பண்றாங்க அக்கா. ஓகேவா? கிண்டல் நம்ம உறவுகள் தானே கிண்டல் பண்றாங்க. பேடா ஏதாவது பேசினா நான் மட்டும் நான் கேட்பேன். சரியா? நந்திமா என் கூட பேசவே இல்லை. என் பேரு குட்டு. குட்டுவா? தலையில தான் குட்டு வைக்கணும். அது என்ன குட்டு? கிண்டல் இல்ல சுண்டல் இல்ல ஆறு. சாங் பாடுங்க. என்ன பாட்டு பாடலாம்? என்ன பாட்டு தெரியலையே. ஆ ஆர்ட் பை சிவா சிஸ்டர் என்ன சாப்பிட்டீங்க? சிஸ்டர் நீங்க தான் செந்தில் அண்ணாவோட ஒய்ஃபா? என்னாச்சு? மெசேஜ் போட்டா உனக்கு தெரியலையா? தெரியலையே. அப்புறம் ஏங்க இங்க பாருங்க, இந்த சேட் ஃபில்டர்ல வந்து டாப் சேட் லைவ் சேட் காமிக்கிறீங்கள, அந்த ஆப்ஷன்ஸே வரல, இப்படித்தான் வருது.